அதாவது நீங்கள் இப்போல்லாம் படம் பண்ணுறதுக்கு ஒரு கதை பண்ணணும், ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒரு கதை பண்ணணும். அதனால் அவ்வளோ சீக்கிரம் சின்ன படங்கள் தேட்டரில் விமரிசையான ஒரு வரவேற்பு பெறுங்கிறதுக்கெலாம் சாத்தியம் இல்லை. அதாவது ஜாதி படங்கள் ஏன் இன்னும் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், ஜாதி பிரச்சனை இருந்தால் அந்த படங்கள் வரதான் செய்யும். ஒரு பிரச்சனையை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டேங்கிறீங்க, ஆனால் அந்த பிரச்சனையை ஏன் பேசுகிறீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு காயத்தை துணி போட்டு மறைக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர காயத்தை சரி பண்ணுறதா இருக்காது. ஒரு பெரிய நடிகர்களுடைய படங்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கிற மாதிரி சின்ன படங்களுக்கு ஒரு கருத்து ரீதியான ஆதரவுங்கிறது கம்மி.
மூவி பார்த்துட்டு மக்கள் வந்து மவுட்டாக்கில் வந்து அலை அலையாக போகும். இப்போ அப்படி இல்லை, ஒட்டுமொத்த ஹீரோ இது பண்ண வேண்டியது, ப்ரொமோட் பண்ண வேண்டியிருக்கு, ஹீரோயின் ப்ரொமோட் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் டீமே வந்து ஒரு போர், ஒரு வார் பேஸில் வந்து ப்ரொமோட் பண்ண வேண்டியிருக்கு. மக்களை வந்து பாருங்க பாருங்கன்னு ரொம்ப புஷ் பண்ணுற மாதிரியே ஒரு ப்ரொமோஷன்ஸ் இருக்குது. இதை பற்றி உங்களை கருத்து என்ன சார்?
இது ரொம்ப நல்ல கேள்வி, நியாயமான கேள்வி. ஆனால் இது கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லாத விஷயம். அவன் என்ன சொல்கிறான், ஏன்னா ஒரு படம் நல்ல படம் நல்ல படம் நல்ல படம் 4 பேர் சொல்கிறப்போ இது நல்ல படமாக தான் இருக்கும் அப்படின்னு அந்த மக்கள் நம்புகிறாங்க. அப்படி நம்புகிறப்போ அது அவங்களுக்கு நல்லா இல்லைன்னா கூட அதை அவங்க வெளிப்படுத்துறது கிடையாது. அப்போ மக்கள் மனநிலையை திசை திருப்பக்கூடிய எந்த செயலுமே தவறு தான். இங்கே மக்கள் என்ன விரும்புகிறாங்க அதை கொடுத்துருவோம். மக்கள் பொழுதுபோக்கு விஷயங்களை தான் விரும்புவாங்க, மக்கள் கமர்ஷியலை தான் விரும்புவாங்க, மக்கள் வந்து கதாநாயக ஒரு ஆர்ப்பரிப்பை தான் விரும்புவாங்க. ஆனால் அதுக்காண்டி அதையே கொடுத்துட்ருக்கக்கூடாது. இத்தனைக்கும் சீமானை பற்றி தரக்குறைவாலாம் பேசுறது கிடையாது. ஆனால் அதுக்கே நான் வந்து சீமான் வரைக்கும் போயிட்டு NOC letter வாங்கி கொண்டாந்து தணிக்கையில் கொடுத்து அதுக்கப்புறம் தான் ஓகே பண்ண முடிஞ்சிச்சு. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 80% கூட நீங்கள் பொழுதுபோக்கு கலை அம்சம் அது இதுன்னு சொல்லிட்டு இருங்க. ஆனால் ஒரு 20% மக்கள் பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இல்லை, அதாவது இதை வந்து ஒருங்கமைப்பு பண்ணணும். இப்போ நந்தன் படம் வந்தப்போ 7 படங்கள் கூட அப்படிங்கிறப்ப தியேட்டர் ஒதுக்கீடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம். பார்க்கணும், வாரத்துக்கு இத்தனை படங்கள் தான் ரிலீஸ் ஆகணும், 3 படம் ரிலீஸ் ஆகட்டும், அதில் ஒரு படம் பெரிய படம், 2 படம் சின்ன படம் அப்படிங்கிற ஒரு சீராய்வை அவங்க ஏற்படுத்தணும். ஆனால் அதுக்கான ஒரு சூழல்லாம் இப்போ வரைக்கும் கண்ணிலே தெரியலையே. இதே மாதிரியான ப்ரெஷர் அதிகமாகிட்டே இருந்தால் அப்புறம் என்ன பண்ண முடியும்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ அதை வந்து வெளிக்கொணர்றதுக்கும் பெரிய படங்கள் வந்து சின்ன படங்களை சாகடிச்சிரும். நிறைய நேரத்தில் நல்ல படமாக இருந்தால் கூட சாகடிச்சிரும். நந்தன் வந்து முதலுக்கு மோசம் இல்லை, இதுதான் உண்மை, நான் மறைக்காமல் சொல்கிறேன். போட்ட முதல்ல காப்பாற்றி கொடுத்துருக்கோம். அதை தாண்டி ஒரு படத்துக்கு வட்டி, எக்கச்சக்கமான கடன்கள் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா
வணக்கம் சார். ஆமாம், எப்படி இருக்குது சக்ஸஸ்?
இல்லை, நம்ம எப்பேற்பட்ட ஒரு எதிர்பார்ப்போட ஒரு படம் பண்ணமோ அது எப்பேற்பட்ட விளைவை ஏற்படுத்தணும்னு நினைக்குமோ அதை தாண்டிய விளைவை ஏற்படுத்தியிருக்கு, மிகப்பெரிய விவாதத்தை கிளப்பியிருக்கு. ஒரு தீர்வை நோக்கி நகர்ந்தால் அது முழுமையான வெற்றியாக இருக்கும்.
ஒரு ஸ்டார் காஸ்ட் மூவி வந்த உடனே வந்து ஒரு சில மூவி வந்து தேட்டரில் வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இல்லாமல் ஒரு தன்மை ஏற்படுது. அந்த ப்ரொமோஷன் படிப்படியாக கம்மியாகுது. ஆனால் ஸ்டார் காஸ்டோட மூவி டாமினேஷன் அதிகமாக வருது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன சார்?
அதாவது நீங்கள் இப்போல்லாம் படம் பண்ணுறதுக்கு ஒரு கதை பண்ணணும், ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஒரு கதை பண்ணணும். அதனால் அவ்வளோ சீக்கிரம் சின்ன படங்கள் தேட்டரில் விமரிசையான ஒரு வரவேற்பு பெறுங்கிறதுக்கெலாம் சாத்தியம் இல்லை.
அதை தாண்டி நல்ல படங்கள் கவனம் பெறுது. சரி, ஓடிடியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பெரிய நடிகர்களுடைய படங்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்கிற மாதிரி சின்ன படங்களுக்கு ஒரு கருத்து ரீதியான ஆதரவுங்கிறது கம்மி. ஆனால் அதை தாண்டி ஏதோ ஒரு வடிவத்தில் இந்த படம் போய் சேர்றது இருக்குல்ல, அது நமக்கு கிடைச்ச வெற்றி நினச்சிக்க வேண்டியதுதான்.
ஆமாம் சார், ஃபஸ்ட்டெல்லாம் வந்து மூவி பார்த்துட்டு மக்கள் வந்து மவுட்டாக்கில் வந்து அலை அலையாக போகும். இப்போ அப்படி இல்லை. ஒட்டுமொத்த ஹீரோ இது பண்ண வேண்டியது, ப்ரொமோட் பண்ண வேண்டியிருக்கு, ஹீரோயின் ப்ரொமோட் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் டீமே வந்து ஒரு போர், ஒரு வார் பேஸில் வந்து ப்ரொமோட் பண்ண வேண்டியிருக்கு. மக்களை வந்து பாருங்க பாருங்கன்னு ரொம்ப புஷ் பண்ணுற மாதிரியே ஒரு ப்ரொமோஷன்ஸ் இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன சார்? இந்த இந்த தற்காலத்தில் வந்து மூவியோட ப்ரொமோஷனாளராக படங்கள் வந்து ஓடக்கூடிய அந்த சூழல் இருக்கா?
இது ரொம்ப நல்ல கேள்வி, நியாயமான கேள்வி. ஆனால் இது கொஞ்சம் கூட உடன்பாடு இல்லாத விஷயம். ஒரு படத்தை பண்ணீங்கன்னா பண்ணிட்டு போயிட்டு இருக்க வேண்டியது தானே. ஒரு படத்தை பண்ணுறீங்க, நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க, அது தேட்டருக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க, கொண்டு வர்றீங்க. படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறத மக்கள் தீர்மானிக்கட்டும். அதுக்கு முன்னாலேயே இது நல்ல படம், வல்ல படம், சிறந்த படம், ஆகச்சிறந்த படம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஏற்படுத்துகிறோம்ல, அதுவே எனக்கு தெரிஞ்ச மக்கள் மேலே திணிக்கப்படுற விஷயம் தான். இப்போ நானுமே கூட அதை செஞ்சுருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னென்னா அந்த அளவுக்கு கடல் அளவுக்கு செய்ய நினைக்கல. எனக்கு சொல்லப்போனால் படம் பார்த்துட்டு படம் ரிலீஸ்க்கு முன்னால் நிறைய பேர் எனக்கு சொன்னாங்க. அது எல்லா பதிவுகளும் இருக்குது. அந்த எல்லா பதிவுகளையும் நான் வெளியிடவே இல்லை. நியாயமாக நம்ம வந்து ஒரு பிஸ்னஸாக மாறுறப்போ ஒரு சிலருடைய கோரிக்கையெல்லாம் தடுக்க முடியாது. அதுக்காக ஒன்று ரெண்டு வீடியோக்களை நான் வெளியிட்டேனே தவிர, மக்கள் மத்தியில் இது சிறந்த படம் அப்படிங்கிறத வந்து ஒரு திணிப்பு ஆக்கணும்னு நான் நினைக்கல. ஆனால் இன்னைய படங்களுக்கு அது தேவைப்படுது. இன்னொன்று, இது சரியா தவறா அப்படிங்கிற தீர்ப்பை மக்கள் தான் எழுதணுமே தவிர நம்ம எழுதக்கூடாது. நம்ம எழுதி வச்ச தீர்ப்பை மக்களை வாசிக்க வைக்கிறோம், அது கிடையாது. அவன் என்ன சொல்கிறான், ஏன்னா ஒரு படம் நல்ல படம் நல்ல படம் நல்ல படம் 4 பேர் சொல்கிறப்போ இது நல்ல படமாக தான் இருக்கும் அப்படின்னு அந்த மக்கள் நம்புகிறாங்க. அப்படி நம்புகிறப்போ அது அவங்களுக்கு நல்லா இல்லைன்னா கூட அதை அவங்க வெளிப்படுத்துறது கிடையாது. சரி, நல்ல படம் தான், நமக்கு ஏதோ புரியல போல இருக்குது, நமக்கு ஏதோ கனெக்ட் ஆகலை போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்றாங்க. அப்போ மக்கள் மனநிலையை திசை திருப்பக்கூடிய எந்த செயலுமே தவறு தான்.
ஒரு சில ஹீரோ வந்து இந்த மாதிரியான ஒரு மூவி, ஒரு மாஸ் ஹீரோவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான மூவி, இந்த மாதிரியான கண்டென்ட்டை வந்து சூஸ் பண்ணும்போது மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து ஈர்ப்பு அதிகமாக இருக்கும்ல. இப்போது ஸ்டார் காஸ்டான ஒரு ஹீரோஸல் வந்து இந்த மாதிரியான மூவியை சப்போர்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அவேர்னஸ் இருக்குமே. எந்த ஹீரோவை சப்போர்ட் பண்ண முன் வராரு என்ன சார் ஒரு படம் என்ன காரணம்?
வெற்றி தாங்க காரணம். இன்னைக்கு எதை பேசுனா வெற்றி கிடைக்கும்? அதாவது மக்கள் எதை விரும்புகிறாங்களோ அதை செய்கிறது மட்டும் நம்ம வேலை கிடையாது. மக்கள் இதை விரும்பணும், இதை பேசணும், இதை தெரிஞ்சுக்கணும், இந்த தீர்வை நோக்கி அவங்க முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதையும் படங்கள் வலியுறுத்தணும். இங்கே மக்கள் என்ன விரும்புகிறாங்க அதை கொடுத்துருவோம். மக்கள் பொழுதுபோக்கு விஷயங்களை தான் விரும்புவாங்க, மக்கள் கமர்ஷியலை தான் விரும்புவாங்க, மக்கள் வந்து கதாநாயக ஒரு ஆர்ப்பரிப்பை தான் விரும்புவாங்க. ஆனால் அதுக்காண்டி அதையே கொடுத்துட்ருக்கக்கூடாது. ஆனால் இன்னைய முன்னணி ஹீரோக்களுக்கு வந்து அவங்கள நம்பி போடுற முதல்ல காப்பாற்றி கொடுக்கணுங்கிற பயம் இருக்குது. இப்போது இந்த படத்துலேயே பார்த்தீங்கன்னா சசிகுமார் சார் இந்த படத்துக்கு கிடைச்சது எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. இந்த படம் வந்து நந்தன் படம் நிறைய பேர் போய் சேர்ந்துருக்கு, மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்கு, ஒரு தீர்வை நோக்கி நகர்த்தி இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து சசிகுமார் நடிச்சது தான் முக்கியமான காரணம். இதை நான் வச்சுக்கிட்டு ஒரு சின்ன ஹீரோ அப்படின்னு கிடைச்சிருந்தா நிச்சயமாக தீர்வை நோக்கி நகர்ந்திருக்காது. அப்போது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 80% கூட நீங்கள் பொழுதுபோக்கு, கலை அம்சம் அது இதுன்னு சொல்லிட்டு இருங்க. ஆனால் ஒரு 20% மக்கள் பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. 4 படம் பக்கா கமர்ஷியல் படம் பண்ணுங்க. ஒரு படம் மக்களுக்கான படத்தை நல்ல விஷயங்களை சொல்கிற படமாக மாற்றலாம்ல, அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? நியாயமான, அதாவது மக்களுக்கே இந்த கேள்வி இருக்குது. ஆனால் நம்ம யாருமே அந்த துணிச்சலான முடிவை முன்னணி ஹீரோக்கள் எடுக்க மாட்டாங்க.
இன்னும் ஒரு வருத்தமான விஷயம் என்னென்னா, நாங்கள் பார்க்கும்போது இங்குள்ள தேட்டர்ஸ் வந்து காலையில் இந்த அடுத்த வந்து 10:30 ஷோ இது பண்ணுறாங்க, நைட் ஷோ 11:30 ஷோ போடுறாங்க. ஸோ மக்களுடைய டைமிங் வந்து ஈவினிங் டைமும் வந்து ஆஃப்டர்நூன் டைமும் மட்டும்தான். அதுதான் மக்களுக்கு வந்து கேஷுவலான ஒரு டைம் படம் பார்க்கலாம், ஃபேமிலியோட படம் பார்க்கலாம். நீங்கள் நைட் ஷோ படம் பார்த்தா இந்த படம் நல்லா இருக்குது போகணுன்னு சொல்லக்கூடிய மக்கள் கூட வரமாட்டுக்கிறாங்க. ஏன்னா நைட்டு போடுறாங்க. பாதி தேட்டரில் வந்து 8 டிக்கெட்டாக புக்கிங் ஆனால் கூட கேன்சல் பண்ணுறாங்க, 15 டிக்கெட் புக்கிங் கூட கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. முன்னாடி நான் அப்படி இல்லை. நம்ம தமிழ் சினிமாவில் வந்து ஃபஸ்ட்டு ஷோ இருக்கும், செகண்ட் ஷோ, 4 ஷோ ஒரே படமாக வால் போஸ்ட் ஒட்டி இருக்கும். ஆரோக்கியமான ஒரு சூழல் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு 5 படம் வருது, 6 படம் வருது, தின்னி ஒரு மாதிரிதான் போயிட்டு இருக்குது. ஸோ பளிச்சுன்னு உங்களோட விடை என்ன சார்? இது மாறுமா? மாற்றம் இருக்குமா?
இல்லை, அதாவது இதை வந்து ஒருங்கமைப்பு பண்ணணும். இப்போ நந்தன் படம் வந்தப்போ 7 படங்கள் கூட அப்படிங்கிறப்ப தியேட்டர் ஒதுக்கீடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிரமம். அதை வந்து அப்படி வரையறை பண்ண முடியாது. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா 11 மணி ஷோ கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அடுத்த நாள் மாறும். நிறைய பேர் ரசிகர்களை குழப்பத்துக்கு உள்ளாக்கும், எத்தனை மணிக்கு இந்த ஷோ அப்படிங்கிறது தெரியாது. இன்னொன்று, இன்னை தேட்டருங்கிறது படம் காட்டுறது மட்டும் இல்லை, அதில் வந்து இன்னொரு வணிகமும் இருக்குது. மக்கள் இந்த நேரத்தில் வந்தால் அவங்களுடைய உணவும் அதில் வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரியான பல வியூக கணக்குகளும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் டைமிங் மாறுது. ஆனால் ஒரு மக்கள் எதுக்கு படம் பார்க்க வர்றாங்கன்னா, அவங்களே பல பிரச்சனைகளை அல்லாடி தில்லாடி இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ அவங்க மனசை இலகுவாக்கிக்க, சந்தோஷமாக்கிக்க படம் பார்க்க வர்றாங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு இவ்வளவு கெடுபிடிகளெல்லாம் பண்ணாமல் ஒரு தெளிவான டைமோட தெளிவான விலையோட படத்தை நம்ம காமிச்சோம்னா நிச்சயமாக அவங்க கொண்டாடுவாங்க. அதுக்கான வரையறையை தயாரிப்பாளர் சங்கம் தான் பண்ணணும். தயாரிப்பாளர்கள் சங்கம் தேட்டர் உரிமையாளர்கள் சங்கத்தோட பேசி அவங்களுக்குள்ள ஒரு இணக்கமான சூழலை உருவாக்கணும். வாரத்துக்கு இத்தனை படங்கள் தான் ரிலீஸ் ஆகணும், 3 படம் ரிலீஸ் ஆகட்டும், அதில் ஒரு படம் பெரிய படம், 2 படம் சின்ன படம் அப்படிங்கிற ஒரு சீராய்வை அவங்க ஏற்படுத்தணும். ஆனால் அதுக்கான ஒரு சூழல்லாம் இப்போ வரைக்கும் கண்ணிலே தெரியலையே. இது தீர்வை நோக்கி நகருமானே தெரியலையே.
வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை வரணும். இது இதே மாதிரியான ப்ரெஷர் அதிகமாகிட்டே இருந்தால் அப்புறம் என்ன பண்ண முடியும்னு ஒன்று இருக்குல்ல. இப்போது வாரத்துக்கு எத்தனை படம் ரிலீஸ் ஆகணும், சின்ன படங்கள் எத்தனையோ படங்கள் இன்னமும் ரிலீஸ் ஆகாமல் காத்திருப்பில் கிடக்கு. அப்போ அதை வந்து வெளிக்கொணர்றதுக்கும் பெரிய படங்கள் வந்து சின்ன படங்களை சாகடிச்சிரும். நிறைய நேரத்தில் நல்ல படமாக இருந்தால் கூட சாகடிச்சிரும். அந்த மாதிரியான சூழல் உருவாகிராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்குமே தயாரிப்பாளர்களும் திரையரங்கு உரிமையாளர்களும் உட்காந்து பேசணும்.
வசூல் இருக்கா சார்? நீங்கள் சாகடிச்சிரும் ஒரு வார்த்தை, பெரிய வார்த்தை சொன்னீங்க. வசூல் ரீதியாக ஓரளவுக்கு போயிட்டு இருக்கா நந்தன்?
நந்தனா நந்தன் வந்து முதலுக்கு மோசம் இல்லை, இதுதான் உண்மை, நான் மறைக்காமல் சொல்கிறேன். போட்ட முதல்ல காப்பாற்றி கொடுத்துருக்கோம். அதை தாண்டி ஒரு படத்துக்கு வட்டி, எக்கச்சக்கமான கடன்கள் அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சின்ன படம் அது ஏற்படுத்த வேண்டிய பாதிப்பை உருவாக்குனுச்சு, ஏற்படுத்த வேண்டிய விளைவை உருவாக்குனுச்சு, போட்ட காசை சம்பாரித்து கொடுத்துச்சு. ஆனால் இது கிடையாது வெற்றிங்கிறது. வெற்றிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம் எந்த அளவுக்கு கடைக்கோடி மக்கள் வரை போய் சேர்ந்துருக்குங்கிறது தான் வெற்றி. அந்த அளவுக்கு வந்து நந்தன் நிறைய இடத்துல தேட்டர் கிடைக்கல, நிறைய இடங்கள்ல ஒரு ஷோ ரெண்டு ஷோ அப்படிங்கிற மாதிரி கிடைச்சிச்சு. அதையெல்லாம் தாண்டி மக்கள் தேடி போய் பார்த்தது தான் எங்களுக்கான வெற்றி.
இந்த மாதிரி சீமான் சார் பேசுகிறனாலேயோ இல்லை வேற ஒரு சில முன்னணி இயக்குனர்கள் ஹீரோக்கள் பேசுகிறனாலேயோ அந்த மைலேஜ் வந்து கூடுதலாக இருக்கா சார்?
நிச்சயமாக கிடைச்சிருக்கு. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசினதுக்கப்புறம் இந்த படத்துக்கு மீதான பார்வை ரொம்ப பெருசானுச்சு. மக்கள் தேடி தேடி போய் பார்க்கணுங்கிற எண்ணம் மக்களுக்கு உருவானுச்சு. அதை தாண்டி தம்பி சிவகார்த்திகேயன், தம்பி சூரி இவங்கெல்லாம் பேசினதுக்கப்புறம் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரொம்ப பெருசானுச்சு. ஆனால் அதுக்கான தேட்டர் கிடைச்சிச்சா அப்படின்னா கிடைக்கல.
சரி, லாஸ்ட்டு ஃபைனல் சார், நீங்களே ஃபஸ்ட்டு ஒரு கருத்தில் சொன்னீங்க, மக்கள் என்டர்டெயின்மெண்ட்டை விரும்புகிறாங்க, 80% பேர் வந்து என்டர்டெயின்மெண்ட் நோக்கி, 20% பேர் இந்த மாதிரி படம் பார்க்கணுன்னு. ஒரு காமன் ஆடியன்ஸாக நான் வந்து ஒரு ஃபேமிலியோட டிக்கெட் ஸ்பெண்ட் பண்ணணுமானா 1000 ரூபாய் கொடுத்து நான் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து கனெக்ட் ஆகாத ஒரு ஜாதி, நான் ஒரு சில சமூகத்தினர் வந்து ஜாதி மறந்து எல்லாமே காமன் பீப்புளாக இருக்காங்க. ஸோ அங்கே தேட்டரில் உட்காரும்போது அவங்களுக்கு கனெக்ட் ஆகாத பட்சத்தில் மேற்கொண்டு இந்த மாதிரியான மூவிகள் வர்றதுனால பயன் என்ன இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
அதாவது ஜாதி படங்கள் ஏன் இன்னும் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், ஜாதி பிரச்சனை இருந்தால் அந்த படங்கள் வரதான் செய்யும். ஒரு பிரச்சனையை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டேங்கிறீங்க, ஆனால் அந்த பிரச்சனையை ஏன் பேசுகிறீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு காயத்தை துணி போட்டு மறைக்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர காயத்தை சரி பண்ணுறதா இருக்காது. இந்த மாதிரியான சூழலில் லாப நோக்கத்துக்கான கதைகளை விட்டுட்டு ஒரு சமூக பிரச்சனையை கையில் எடுக்கணும்னு ஒருத்தன் போராடுறப்போ அதை நீங்கள் ஆதரிக்கலாம் குறைஞ்சபட்சம். ஆனால் அதுக்கு வந்து குறை சொல்கிறதுங்கிறது உகந்ததாக எனக்கு தெரியல. இன்னொன்று, ஜாதி படங்கள் இப்போவும் சொல்கிறேன் நிறைய வரணும். ஏன்னா ஜாதி நம்மளுடைய படிப்பு கல்விக்கு அப்பாற்பட்டும் நம்ம மனசுக்குள்ளே நிலச்சிருக்கு. பூசி மொழுகிறது கிடையாது தீர்வு. ஒரு பிரச்சனை எந்த அளவுக்கு சமூகத்தில் இருக்குது, அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற விவாதங்களும் தர்க்கங்களும் கலந்துரையாடலும் பெருசானாதான் அது தீர்வை நோக்கி நகரும். ஆனால் நம்ம அதை என்ன பண்ணுறோம்னா சர்வசாதாரணமாக கடந்துடுறோம். ஏன் சார் இன்னும் ஜாதி படம் எடுத்துக்கிட்டு, ஏன் சார் இன்னும் வந்து ஒரு பொழுதுபோக்குக்கு வர்ற மக்களுக்கு நீங்கள் என்ன சார் போதனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு நம்ம இருக்க முடியாது. அப்போ நானும் கமர்ஷியல் படம் பண்ணலாம், மற்றவங்களும் கமர்ஷியல் படம் பண்ணலாம். அதை தாண்டி ஏன் இந்த மாதிரி விஷயங்களை எடுக்கிறாங்க அப்படின்னா தயவு பண்ணி கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நம்ம வந்து ஏதோ ஒரு வியாதினா கசப்பு மாத்திரை சாப்பிட்றது கிடையாதா அந்த மாதிரி நினச்சிக்கோங்க. ஆனால் அதுக்காக ஜாதியை தூக்கி பிடிக்கிற படங்களை நான் ஆதரிக்கலை. நிச்சயமாக மக்கள் வந்து எப்போதுமே அவங்களுக்கு பிடிச்ச வடிவத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னா எப்பேற்பட்ட கசப்பு மருந்தையும் ஏற்றுப்பாங்க.
ஒரு சாக்லேட் மேலே கலர் பேப்பர் சுற்றுற மாதிரி நீங்கள் வந்து அவங்களுக்கு சொல்கிற வடிவம் சிறந்த வடிவமாக இருக்கணும். அது சரியாக இருந்தால் நீங்கள் எப்பேற்பட்ட நல்ல கருத்தையும் சொல்லிடலாம்.
இந்த படத்தில் ஒரு சூப்பரான ஒரு விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எஸ்சின்னு ஒரு ஓப்பன் அவுட்டட்டாக ஓப்பனாகவே வந்து எந்த மூவி வந்து அந்த டைலாக்கை யூஸ் பண்ணறதுக்கு வந்து கொஞ்சம் மறைப்பாங்க, ஓப்பனாகவே சொல்லியிருக்கீங்க. அதே சமயத்தில் வந்து அரசியல் கட்சிகளை வந்து கொஞ்சம் கோடிட்டு காமிச்சிருக்கலாமோ அப்படின்னு வந்து என்னுடைய தனிப்பட்ட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்குது. அது அடுத்த படத்தில் காத்திடல் உண்டா, ஜாதியும் அரசியல் கட்சியும் ஒன்றுதான், இவங்களால தான் இவங்க பயன்படுறாங்க சொல்லி ஓப்பனாக காமிக்கிற வாய்ப்பு இருக்கா?
முடிஞ்ச மட்டும் நான் இதில் என்னால் முடிஞ்ச மட்டும் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கேன். நீங்கள் கேட்டிருக்கிறது நல்ல கேள்வி. அதாவது ஜாதியை மற்ற சிந்தனைகளை சொன்ன அளவுக்கு நீங்கள் வந்து அரசியல் கட்சிகளை பற்றி பேசியிருக்கணும் அப்படிங்கிறீங்க. ஆனால் இங்கே தணிக்கைன்னு ஒன்று இருக்குது. நான் நிறைய அரசியல் கட்சிகளை பற்றி பேசினேன், அதில் பாதி சென்சாரில் போயிடுச்சு. அதனால் உங்களோட கேள்வி நியாயமானது. நமக்கு வந்து படைப்பு திறனுக்கு வந்து இன்னும் ஒரு அங்கீகாரமும் சுதந்திரமும் கிடைக்கணும். ஏன்னா இப்போது சீமானை பற்றி படத்தில் ஒரு டயலாக் வரும், அந்த டயலாக்கை ரிமூவ் பண்ண சொல்லிட்டாங்க தணிக்கையில். இத்தனைக்கும் சீமானை பற்றி தரக்குறைவாலாம் பேசுறது கிடையாது. ஆனால் அதுக்கே நான் வந்து சீமான் வரைக்கும் போயிட்டு NOC letter வாங்கி கொண்டாந்து தணிக்கையில் கொடுத்து அதுக்கப்புறம் தான் ஓகே பண்ண முடிஞ்சிச்சு. அதை தாண்டிய சில விஷயங்களை என்னால் செய்ய முடியல தான். ஏன்னா அது தணிக்கைக்கு உட்பட்டு போயிடுச்சு. நிறைய அரசியல் விஷயங்களை பேசினேன். நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்தடுத்த படங்களில் அதை இன்னும் பெருசாக பேசுவேன்.